மிக மிக செழிப்பான ஏரியாலிங்க ஒரு அறுபது சென்ட் உள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் சத்திரங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிங்க கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்து பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் நட ஓடுற ஏரியாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாயக்கூடிய ஏரியாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பாருங்க ஃபுல்லாக வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து அறுபது சென்ட்டுங்க. இதை ரோடு பேஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நிலம் அதிகமாகவும் தென்மடல் கம்மியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது டு சரி ஐம்பது டு அறுபது அடி பக்கம் வருங்க. தெற்கோடு வந்து அந்த ஏரி வரைக்கும் வருங்க, கல்நட்டிக்கு அது வரைக்கும் வருங்க. வடகோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொலி வரைக்கும் வருங்க. கோழி பண்ணையெல்லாம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயத்துக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது சூப்பர் பூமிங்க. சுற்றியும் வேறு மேகோடெல்லாம் ஃபுல்லாக வந்து வயல் போட்டிருக்கிறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து வடவாரமாக பாருங்க தென்னந்தோப்பு போட்டிருக்கிறாங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க. வருஷத்தில் வந்து உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து அமராவதி பாசனம் பாயிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சே கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருங்க. சத்திரத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு நாலு டு நாலரை கிலோமீட்டர் வந்து பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் உங்களுக்கு அக்கம் பக்கமெல்லாம் ஃபுல்லாகவே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு ஐம்பது டு அறுபது அடி பக்கம் வருங்க. கிழமை நிலையே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க அறுபது சென்ட்டுங்க. இந்த அறுபது சென்ட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா தெ செழிப்பான ஏரியாங்க. தண்ணீர் பற்றாக்குறை வந்து எந்த காலத்துக்கு வராதுங்க இந்த ஏரியாலிங்க. மெயின் ரோடு கரெக்டாக நீங்கள் வந்து வர அப்படி இருந்தால் ஒரு அஞ்சே கிலோமீட்டர் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா அறுபது சென்ட்டுங்க. விலை வந்து மொத்தமாக முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி பார்க்க அப்படின்னா ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.